வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj 744 FE tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2022 மாடல், 23 ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரமாக ஒரு 8 மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. ரொம்ப குறைந்த மணி நேரம் ஓடிய வண்டி. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர், ஹூக் பெட் இருக்குங்க. ஷோரூம் பீஸ் வண்டிங்க, மிக மிக தெளிவாக இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. புக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 7 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா இந்த விலை அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj 744 FE tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.